வணக்க நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, சினிமாவை உலுக்கிய நடிகையின் மரணம். வாங்க, அந்த நடிகை யார், அவங்களுக்கு என்னாச்சு, எதனால இறந்து போனாங்கன்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க, என்ன தகவல்னு இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். காதல் தோல்வியால் இருபத்தி ரெண்டு வயதில் விபரீத முடிவெடுத்த நடிகை. சினிமாவை உலுக்கிய நடிகையின் மரணம். அவள் ஒரு தொடர்கதை படத்தில் மார்டன் உடையில் அணிந்து துடுக்காக வலம் வந்தவங்க தான் ஜெயலட்சுமி. அவ்வளவு எளிதில் மறந்துவிட முடியாது இந்த நடிகைய. அந்த படத்தில் வார்த்தைக்கு வார்த்தையாக பாடப்பட்ட என வசனம் பேசி படபட ஜெயலட்சுமி என பட்ட பெயர் எடுத்தாங்க. படத்தில் துணிச்சலாக நடித்த ஜெயலட்சுமிக்கு வாழ்க்கையில் துணிச்சல் இல்லாமல் போனதால் தனது இருபத்தி ரெண்டு வயதிலே வாழ்க்கையை முடித்து கொண்டாங்க. ஆந்திர மாநிலத்தில் பிறந்த படபட ஜெயலட்சுமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு வின்சென்ட் இயக்கத்தில் வெளியான தீர்த்தயா யாத்ரா மலையாள திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானாங்க. இந்த படத்தை தொடர்ந்து இவங்க மனுஷனையா என்ற மலையாள படத்தில் நடிச்சாங்க. அதன் பிறகு கே பாலச்சந்திரன் இயக்கிய அவள் ஒரு தொடர்கதை திரைப்படத்தில் நடிச்சாங்க. மலையாளத்தில் சுப்ரியா என அழைக்கப்படும் அந்த இவரை பாலச்சந்திரர் ஜெயலட்சுமி என்ற பெயரில் அறிமுகப்படுத்தினாங்க. இந்த படத்தில் ஜெயலட்சுமி அடை அடிக்கடி படபட என்று சொல்லிக்கொண்டே இருந்ததால் பின்னாளில் அதுவே இவரின் அடைமொழியாகிவிட்டது. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என கிட்டத்தட்ட அறுபத்தாறு படங்கள் நடிச்சிருக்காங்க. முக்கிய நடிகர்களின் பட்டியலில் இடம் பிடித்திருந்தாங்க. அவள் ஒரு தொடர்கதை படத்தை தொடர்ந்து முள்ளும் மலரும், ஆறிலிருந்து அறுபது வரை போன்ற படங்களில் அவரின் சினிமா பயணத்தில் மிக முக்கியமான திரைப்படங்களாகும். ரஜினி, கமல், என் டி ஆர், சிரஞ்சீவி போன்ற சூப்பர் ஸ்டார்களுடன் ஜோடி சேர்த்து ஏராளமான படங்களில் நடித்து மக்கள் மனதில் நீங்காத ஒரு இடம் பிடிச்சிருக்காங்க. முள்ளும் மலரும் படத்தில் ரஜினிகாந்துக்கு மனைவியாக நடித்த இவங்க அந்த படத்தில் வரும் நித்தம் நித்தம் நெல்லுசோறு, நெய்மணக்கும் கத்திரிக்காய் என ஒரே பாட்டிலேயே மொத்த எக்ஸ்பிரஷனையும் கொடுத்து மக்கள் மனதில் இடம் பிடித்தாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து டாப் நடிகர்களின் படத்தில் நடித்து வந்த ஜெயலட்சுமி புகழின் உச்சியில் இருந்து ஜெயலட்சுமி ஒரு நாள் அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரை சாப்பிட்டு உயிரிழந்தாங்க. அவரது தற்கொலைக்கு காரணம் காதல் தோல்வி என்று அப்போது பத்திரிகையாளர் செய்திகள் வெளிவந்தன. எம்ஜிஆரின் அண்ணனாக எம்ஜி சக்கரபாவின் மகன் எம் சி சுகுமாரை ஜெயலட்சுமி உயிருக்கு மேலாக காதலித்து வந்ததாக சொல்லப்படுகிறது. அவர் மீது வைத்த காதலால் சுகுமாருக்கு படபட ஜெயலட்சுமி தான் உழைத்து சம்பாதித்து அனைத்து சொத்துக்களையும் கொடுத்திருக்காங்க. ஆனா சுகுமாரோ ஒரு காலகட்டத்தில் அவருக்கு துரோகம் செய்து விட்டாங்க. இதனால் மனவேதனையில் இருந்த ஜெயலட்சுமி தூக்க மாத்திரை சாப்பிட்டு தனது வாழ்க்கையை முடித்து கொண்டாங்களாம். நல்ல திறமையான நடிகை என பலரிடம் பாராட்டை பெற்ற ஜெயலட்சுமி காதல் தோல்வியால் இருபத்தி ரெண்டு வயதிலேயே வாழ்க்கையை முடித்து கொண்டது அந்த காலத்தில் சினிமாவை உலுக்கும் செய்தியாக இருந்தது.
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இவருடைய இறந்த நாள் அன்று இன்றைக்கு. அதனால நிறைய பேர் இவங்களை பத்தி சோசியல் மீடியாவில் இவங்க இவங்க கூட நடித்த சக நடிகர்கள் நடிகைகள் பார்த்தீங்கன்னா இவங்களை பத்தி இந்த மாதிரி செய்திகளை வெளியிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.